அந்த பொண்ணு உடம்புல என்னென்ன மாற்றங்கள் வரும். கீழே உட்காந்துட்டார். ஒவ்வொருத்தரா செஞ்சு காட்டு அப்படின்னார். ஆச்சரியமான ஒரு உண்மை என்னன்னா, அந்த அரங்கில் நாடக பயிற்சி பெறுவதற்காக வந்த கலைஞர்களில் ஒரு பதினோரு பேரில் ஒன்பது பேர் ஆண்கள். அவர் சொன்னது, தனக்கு விருப்பமான ஒரு ஆணை பார்த்தால் ஒரு பெண் எப்படி நடந்து கொள்வாள் அப்படின்னு. அதுல ஒரு பெண் கேட்டார், அப்ப நான் அப்படின்னு கேட்டபோது அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், தனக்கு விருப்பமான ஒரு பெண்ணை பார்த்தால் ஒரு ஆண் எப்படி நடந்து கொள்வான் என்று நீங்கள் செய்து காட்ட வேண்டும். அப்படி எதிர் எதிர் நிலையை உட்கார வச்சுட்டார். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன், எனக்கு மறக்கவே இல்லை. அப்படியே இந்த சொல்லுகிற இந்த கணம் அது எனக்கு ஒரு காட்சியாக ஓடுகிறது. நான் ஒரு கல்லூரி மாணவன். அப்போ ஒன்பது பேரும் நடிச்சு காட்ட வர்றாங்க. ஒருத்தர் அப்படி வெட்கப்படுறாரு. ஆமா, எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. ம், அப்புறம் ம் ஆளாளுக்கு ஒண்ணு பண்றாங்க. பெண்கள் என்னென்ன பண்ணுவாங்கன்னு பெண்களுக்கு தெரியும். யாராவது காதலிக்கப்பட்டிருந்தால் அந்த பெருமைக்குரிய ஆண்களுக்கும் அது தெரியும். ஆஹ் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு அசையை பண்றாங்க. ஆனா ஏதோ ஒண்ணு எல்லார்கிட்டையுமே மிஸ் ஆகிட்டே இருக்கு. முழுமையான அவனுக்கு, அது என்ன சொல்றது, அவளுக்கு உரியவரை பார்த்த ஒரு பெண்ணை பார்க்க முடியல. என்னமோ ஒன்று குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. எல்லாம் செஞ்சு முடிச்சே எல்லாம் வந்தாங்க. அந்த பெண்களும் செஞ்சு முடிச்சாங்க. அப்புறம் எந்திரிச்சு வந்தாரு. எப்படி பார்த்தாரு. யாராவது ஒரு துண்டு கொடு அப்படின்னு கேட்டாரு. துண்டு வச்சிருந்தாங்க. அந்த துண்டை வாங்கி அப்படி குறுக்க போட்டார். மாறாப்பு அப்படி போய் நின்னாரு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அடக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ பெரிய மீசையோட, நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு முரட்டு மீசையோட ஒரு ஆளு தனக்கு விருப்பமான ஆணை பார்த்து காதலிக்கும் பெண்ணா நடிக்கிறதுக்கு முயற்சி பண்றான்னா, அதை உட்கார்ந்து பார்க்கிற கொடுமைக்காகவா இந்த மனுஷன் நம்மளை வர சொன்னாரு அப்படின்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆனா அடக்கிட்டேன். அடக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு நான் பார்த்தேன். நான் நண்பர்களே, மேனி சிலிர்க்க மெய் விதிர்க்க சொல்கிறேன், அங்கே ஒரு ஆண் இல்லை. மீசை மறைந்து, முகம் மறைந்து, எல்லாம் மறைந்து, அப்படியே அப்படின்னு அப்படின்னு போட்ட வாங்கி போட்ட துண்டை அப்படின்ட்டு தொல்காப்பியத்துல மெய்ப்பாட்டியல்ல புகுமுகம் புகுதல், நகநயம் மறைத்தல், பொறிநுதல் வியர்த்தல், அல்குல் தைவரல், அணிந்தவை திருத்தல்னு அவன் சொன்ன அவ்வளவு மெய்ப்பாட்டியலையும் கொண்டு வந்து அது ஜெயந்தன், அது ஜெயந்தன், அதுதான் ஜெயந்தன். பெண்ணாயிட்டாருங்க. நான் எப்பவும் ஒரு யாரோ ஜெயமோகன் யாரோ எழுதுனாங்க படிச்சது உண்மையா சரியான்னு தெரியல. தன்னை பெண்ணாக பாவித்த ஒரு காலத்தில் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு முளைகள் வளர ஆரம்பித்தது என்று ஒரு குறிப்பு எங்கேயோ படித்தேன். அது அது என்ன, நான் கிராஸ் செக் பண்ணிக்கல, அது வேற விஷயம். ஆனால் அது உண்மையாக கூட இருக்குமோ என்று கருதுகிற அளவிற்கு ஒரு பயங்கரமான கடுமையான பெரிய மீசை உள்ள தோற்றமுடைய ஓர் ஆண் தன்னை பெண்ணாக்கி நின்ற அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிய மாபெரும் கலைஞன் ஜெயந்தன். சாதாரணமான எழுத்து கிடையாது. ஒரு கதை, ஒரு கதை. மதுரை நகரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பத்துக்கு மேற்பட்ட பெண்களை வைத்துக் கொண்டு விபச்சாரம் செய்து பிழைக்கிற ஒரு விபச்சார விடுதி, விடுதி இல்லை, தெருவோரத்தில் விபச்சாரம் செய்கிற குடிசை வீடுகளை வைத்துக் கொண்டு விபச்சாரம் செய்கிற ஒரு விபச்சார விடுதியின் தலைவியை பற்றிய ஒரு கதை. மதுரையை அறிந்தவர்களுக்கு, சென்னையை அறிந்தவர்களுக்கு, வாழ்வை அறிந்தவர்களுக்கு அந்த கதை மதுரை சார்ந்த கதையே அல்ல. பத்து பெண்கள், எல்லாம் பதின் பருவத்து பெண்கள். அவள் பாலியல் வியாபாரம் நடத்துகிறாள். அவள் பெயர் வீரநாச்சி. ஜெயந்தன் பேர் வைக்கிறார் பாருங்க. வீரநாச்சி நடத்துவது ஒரு சாம்ராஜ்யம். ஒரு கதை, ஒரு பிரதியை படிக்கிற போது நான் அடிக்கடி சொல்வேன், ஆமா, பிரதியின் சிறப்பு என்ன என்று கேட்டால், ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் சம்மதங்கள் கதையை படித்திருக்கிறேன். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் படித்த சம்மதங்கள் கதையை இந்த நிகழ்வுக்காக இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன். படிக்கிற போது அந்த எழுத்து மாறாமல் அது அப்படியே இருக்கிறது. பிரதி தான் மாறாமல் அப்படியே இருந்து கொண்டு இந்த இருபது ஆண்டு காலத்தில் நமக்குள் நிகழ்ந்த மாற்றங்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிற அற்புதம் இருக்கு பாருங்க. அது மறுவாசிப்பில் கிடைக்கிற எல்லையற்ற சந்தோஷம். வாசிப்பே சந்தோஷம்னா மறுவாசிப்பு இன்னொரு சிறப்பு. எனக்கு அப்படி யூமாவாசியின் மஞ்சள் குடையை படிச்சா அப்படி ஒரு அப்படி ஒன்று வரும். கரிகாலனின் புலன்வேட்டையை படிச்சு நான் அப்படி ஆயிருக்கிறேன். எனக்குள் நிகழ்ந்த மாற்றங்களை ஒரு பிரதி எனக்கு காட்டுகிறது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப படிக்கிறேன். மூன்று சாம்ராஜ்யங்களை கையில் வைத்துக் கொண்டு வீரநாச்சி மதுரையை ஆட்டி படைக்கிறாள். பத்து பெண்களை அதிகாரத்திற்கும் அதிகாரத்தோடு சார்ந்தவர்களுக்கும் காம வேட்கை கொண்டவர்களுக்கும் விருந்தாக படைக்கிறாள். கண்ணதாசன் எழுதியிருப்பார், தொட்டவுடன் ஒட்டி கொள்கிற சட்டிப்பானையாக, தொட்டவுடன் ஒட்டி கொள்கிற சட்டிப்பானையாக, வரும் தோளுக்கெல்லாம் மாலை போடுகிற கோவில் யானையாக பத்து பெண்களை வைத்து பிழைப்பு.
மூன்று சாம்ராஜ்யங்களோடு வீரநாச்சிக்கு நெருக்கம் இருந்தது. ஒன்று அவள் நடத்திய விபச்சார சாம்ராஜ்யம், இன்னொன்று அவளை கைது செய்துவிட முடியாமல், அவளை நெருங்க முடியாமல் அதிகாரம் அனைத்தையும் தள்ளி வைத்த அரசியல் சாம்ராஜ்யம், மூன்று சாராய சாம்ராஜ்யம். இந்த இரண்டு இரண்டு அரசியல் சாம்ராஜ்யத்தோடும் சாராய சாம்ராஜ்யத்தோடும் தனக்கு இருக்கிற நெருக்கத்தின் வழியாக தனது விபச்சார சாம்ராஜ்யத்தை வீரநாச்சி நடத்தினாள் என்று இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயந்தன் எழுதிய கதையை படித்துவிட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு படிக்கிற போது பிரதி ஒரு உண்மையை சொல்கிறது, எனக்குள் நிகழ்ந்த மாற்றம் ஒரு உண்மையை சொல்கிறது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சாம்ராஜ்யங்கள் வேறு வேறாக இருந்திருக்கிறது. உங்களுக்கு புரிகிறதோ? ஆமா, இந்த சாம்ராஜ்யங்கள் வேறு வேறாக இருந்தது. இப்போது அவைகள் வேறு வேறு அல்ல. அரசியலும் சாராயமும் விபச்சாரமும் ஒன்றிணைந்து வாழ்கிற ஒரு காலத்தில் அவைகள் தனித்தனியாக இருந்த ஒரு வாழ்க்கையை பதிவு செய்த ஒரு கதையை எனக்கு ஜெயந்தன் கொடுக்கிறார். அந்த கதையில் என்ன நடக்கிறது? ஒருத்தி தப்பித்து போக பார்க்கிறாள். வீட்டு வேலைக்கு என்று அழைத்து வரப்பட்டவள், வீட்டு வேலைக்கு என்று அழைத்து வரப்பட்டு வந்த இடத்தில் இது இதற்கு என்று தெரிந்து ரெண்டு நாளாக நாக்கில் ஒரு சொட்டு கூட தண்ணி படாமல் பட்டினி கிடக்கிறாள். மூன்றாம் நாள் அவளை இரையாக்க ஒரு மிருகம் வருகிறது. அந்த மிருகத்தோடு எதிர்த்து போராடி வெற்றி பெறுகிறாள். வந்த பொய்க்காதலன் போய்விடுகிறான். வந்த பொய்க்காதலன் போய்விடுகிறான். ஆனாலும் அவளை நான்காவது நாள் இந்த தொழிலுக்கு வசப்படுத்தி விட முடியும் என்று வீரநாச்சி நம்புகிறாள். மூன்றாம் நாள் இரவு நடந்த போராட்டத்தில் வென்ற அந்த பெண் நான்காம் நாள் அதிகாலையில் அந்த வீட்டை விட்டு ஓடுகிறாள். பேருந்து நிலையத்திற்கு போனால் பிடித்துக் கொள்வார்கள், அவளுக்கு தெரியும். எனவே பேருந்து நிலையங்களில் வெளியிடங்களில் காவல் காக்கிறவர்கள் எல்லோரும் வீரநாச்சியின் வாடிக்கையாளர்கள், வாடிக்கையாளர்கள், ஆனரபிள் கஸ்டமர்ஸ். பேருந்தில் போக முடியாது, நடந்து போகலாம் என்று அதிகாலையில் எழுந்து நடந்து ஓடுகிறாள் அந்த பெண். அவளை காணோம். கை முதல் தொலைந்த பதட்டத்தில் வீரநாச்சி தன் ஆட்களை சேர்த்துக் கொண்டு பேருந்துகளில் ஏறி தொலைந்து போனவளை தேடி ஓடுகிறாள். ஏழு கிலோமீட்டர் தள்ளி பேருந்து போய் கொண்டிருக்கிறது. சாலையின் ஓரத்தில் அந்த அதிகாலையில் நடந்து போகிற, எங்கேனும் போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்று நம்பி போன அந்த பேதையை அவள் பார்க்கிறாள்.
அந்த காலத்து பேருந்துகளில் பஸ்ஸில் நீங்கள் ஏறினால் ஏறிய உடனே இடது பக்கத்தில் நீளமான ஒரு இருக்கை இருக்கும் தெரியுமா? அதுக்கு சங்க பலகைன்னு பேரு. அது ஜெயந்தன் தான் எழுதுறாரு. அது ஏன் சங்க பலகைன்னு பேர்னா, எதிர்ப்புறம் இருக்க சீட்ல மூணு பேர்னா மூணு பேர் தான் உட்காருவான், நாலாவது ஆளுக்கு இடம் கொடுக்க மாட்டான். ஆனா இந்த நீளமான சீட்ல எத்தனை பேர்னு கணக்கே கிடையாது. எவன் வந்தாலும் இடம் கொடுக்கணும். கேட்பாங்க, கொடுப்பாங்க, அவங்களும் உட்காருவாங்க. அப்படி எல்லாருக்கும் இடம் கொடுப்பதால அந்த இடது பக்கத்தில் இருக்க நீளமான சீட்டுக்கு சங்கப்பலகைன்னு பேரு. சங்கப்பலகையில் அமர்ந்திருந்த வீரநாச்சி எப்படி கதை திரும்பி பார்த்து கத்தி பஸ்ஸை நிறுத்து, இறங்கி ஓடுறா. யாரோ பஸ்ஸை நிறுத்தி வருகிறார்கள். அந்த பொண்ணு பார்க்கிறா, வருவது வீரநாச்சியும் ஆட்களும். பஸ்ஸே வேடிக்கை பார்க்கிறது. வீரநாச்சி அடிக்கிறான். முகத்தில் முகவாய், மூக்கில் உதடு கிழிந்து ரத்தம் சிந்துகிறது. அவள் கீழே விழுகிறாள். அவள் முகத்தில் எத்துகிறாள். கூட வந்தவர்கள் அடி வயிற்றிலும் மார்பிலும் மிதிக்கிறார்கள். பஸ்ல இருந்து என்ன என்று எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கார். நாலு பவுனும் சங்கிலியை திருடிட்டு வந்த நாயி என்கிறாள் வீரநாச்சி. கண்டக்டர் எட்டி பார்க்கிறான், இது வேற கேஸ். பேருந்து போகிறது. திரும்ப கொண்டு வந்து அடித்து இழுத்து தங்கள் குடியிருப்புக்கு அழைத்து வருகிறாள். சீக்கு கோழியை போல் நடந்து வந்தாள் அந்த பெண் என்று ஜெயந்தன் எழுதுவார். சீக்கு கோழியை போல் அவள் நடந்து வந்தாள். அந்த குடியிருப்புக்கு போவதற்கு முன்பு அந்த நீண்ட சாலையை கடக்க வேண்டும். சாலையை கடக்கும் தருணத்தில் சீக்கு கோழியை போல் நடந்து வந்த அந்த பெண் தன் குஞ்சை காப்பாற்றும் தாய்க்கோழியை போல் சீற்றம் கொண்டு சாலையின் குறுக்காக ஓடி எதிரே வந்த ஒரு லாரியில் விழுந்து செத்து போனாள். மட்டக் இந்த அவள் மண்டையோட்டின் மீது லாரி ஏறி இறங்கிய. ஆமா, ஐயோ யாரு பெத்த பிள்ளையோ தெரியலையே. யாரு? வீரநாச்சி. அந்த கடமை இப்படி எங்களுக்கு முன்னாலே நடந்து போய்கிட்டு இருந்துச்சு, இப்படி விழுந்து செத்து போச்சே, அவ்வளவுதான், டிசோன் பண்ணிட்டா. இப்படியெல்லாம் நடந்த அந்த இடத்தில் கதை இப்போது ஆரம்பிக்கிறது. மீண்டும் ஒருத்தி காணாமல் போயிட்டா. இந்த மீண்டும் ஒருத்தி காணாமல் போன கதையை பேசுகிற போதுதான் ஏற்கனவே ஒருத்தி காணாமல் போனாளே என்று சிக்கு கோழியாய் அடிபட்டு தாய்க்கோழியாய் தன்னை மாய்த்துக் கொண்டு அந்த பெண்ணை பற்றிய கதை அப்படி போகிற போக்கில் ஜெயந்தன் சொல்லிவிட்டு போகிறார். இப்போ இந்த முறையும் ஒருத்தி ஓடிட்டா.
ஆனால் அவளுக்கு தெரியும், நெடுஞ்சாலையில் நடந்து போனால் பேருந்தில் வந்து பிடிப்பார்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் ஒரு ஆட்களை வந்து பிடித்துக் கொடுப்பார்கள். என்ன வழி? சாலையை தேர்ந்தெடுக்காமல், பேருந்தை தேர்ந்தெடுக்காமல், வரப்புகளின் ஊடாக, கிராமங்களின் ஊடாக விழுந்து போய்விடலாம் என்ற கணக்கெடுத்துக் கொண்டு அதிகாலை நான்கு மணிக்கு அந்த வீட்டிலிருந்து எழுந்து ஓடி, ஆனால் இருண்ட பாதைகளற்ற ஒரு பாதையில், ஒற்றையடி பாதை கூட இல்லாத ஒரு பாதையில் தனக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற அந்த பெண் இன்னும் இருள் விலகாததால் கொஞ்ச நேரம் காத்திருந்து பிறகு வெளிச்சம் வந்த பிறகு நடந்து போக ஆரம்பிக்கிறாள். காலை ஆறு மணிக்கு மேலாகிவிட்டது. வரப்புகளின் ஊடே, வயலின் ஊடே நடந்து போகிறாள். நைலக்ஸ் சேலை கட்டி கையில ஒரு பிளாஸ்டிக் பையோட அதிகாலையில் கிராமத்தில் நடந்து போகும் அந்த பெண் யார் என்று விவசாய வேலைக்கு வந்த எல்லோரும் பார்க்கிறார்கள். ஒருவர் ஒருவர் கேட்கிறார்கள். இல்ல, ஆறு கிலோமீட்டர் தள்ளி எங்க அண்ணன் இருக்கு, எங்க அண்ணனுக்கு உடம்பு சுகம் இல்லை, எங்க அண்ணனை பார்க்க போறேன் என்றா ஒரு ஆறு கிலோமீட்டர் இந்த பாதையின் வழியாக போனால் வேறொரு ஊர் வரும், அந்த ஊரில் பேருந்து பிடித்தால் வேறொரு கிளை பாதையின் வழியாக தப்பித்து போய்விடலாம் என்று இந்த வீட்டிலேயே இருந்து இருந்து காத்திருந்து திட்டம் போட்டு அவள் புறப்பட்டு போகிறாள். வரப்புகளை கடந்து போய்கொண்டே இருக்கிறாள். ஒரு சின்ன கிராமத்தில், கிராமத்தின் எல்லையில் ஊரை கிடக்கிற போது கிராமத்தில் அந்த ஊரில் வீட்டு வாசலில் படுத்து கிடக்கிற மணியக்காரனை அவன் அடியாட்கள் வந்து எழுப்புகிறார்கள். அண்ணே அண்ணே அண்ணே, என்னடா அப்படின்னு. ஒரு நல்ல ஐட்டம் போகுதுண்ணே. அது எப்படா நம்ம ஊருக்குள்ள ஆறா சொல்றீங்க? அண்ணே, சிவப்பு கலர் நைலக்ஸ் சேலை கட்டிட்டு போகுதுண்ணே. நைலக்ஸ் சேலை கட்டிட்டு போகுதா? நிறுத்துற ஆளை. அவன் அடியாட்கள் ஓடி வந்து நிறுத்துகிறார்கள். அவள் நிற்க மறுத்து போக முயற்சிக்கிறாள். பாதையை மறிக்கிறார்கள். அவளை மணியக்காரன் வீட்டுக்கு கூட்டு வந்து சேர்க்கிறார்கள். மணியக்காரன் ஏற்கனவே அவள் குடியிருந்த இடத்தில், அவள் வாழ்ந்த இடத்தில் வந்து போன வாடிக்கையாளர். ஏ நீயா? உன்னை பார்த்ததும் அவளுக்கு வயிறு கலங்குகிறது. என்னை கொண்டு போய் கொடுத்துறாதே. ஆனால் அவள் கொண்டு போய் ஒப்படைப்பதில் உறுதியாக இருக்கிறான். ஏனென்றால் தப்பித்து வந்த இந்த பிஞ்சு பறவையை, இந்த இளம் பறவையை திரும்ப கொண்டு போய் ஒப்படைத்தால் வீரநாச்சியிடம் தனக்கு இன்னும் மேலும் மேலும் கிடைக்கிற சலுகைகளையும் சௌரியங்களையும் நினைத்து அவளை ஒப்படைப்பது என்று தீர்மானிக்கிறான். அப்படியே அவளை ஒப்படைக்கிறான். வீரநாச்சியின் ஆட்கள் வந்து அவளை அழைத்து போகிறார்கள். மிருகத்தனமாக வீரநாச்சி அவளை அடிக்கிறாள். அவள் தப்பித்து போன அந்த சிறிய குடிசைக்குள் அவளை அடைத்து வைக்கிறாள்.
மறுநாள் காலையில் பசியும் மயக்கமும் வலியுமாக வந்து நிற்கிற வீரநாச்சி இடத்தில் தன் இடது காலை ஒரு மேசையின் மீது வைத்துக் கொண்டு வலது கையில் சாராய போத்தலை வைத்துக் கொண்டு வீரநாச்சி சொல்லுகிறாள், போடி போனா என்ன நடக்கும்னு எல்லாரும் பார்த்துக்கங்க. இருபது கிலோமீட்டருக்கு ஏன் ராஜ்யம்தான். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு படிக்கிற போது தமிழ்நாட்டின் எல்லையாக மாறி இருக்கிறது. வீரநாச்சி சொல்கிறாள், அவளுக்கு அப்ப லிமிட்டடா இருந்திருக்காங்க, லிமிடெட் கம்பெனிஸ் இருந்து இப்ப வந்து பப்ளிக் செக்டர். இருபது கிலோமீட்டருக்கு அவ்வளவு பேர் ஏன் ஆளுதான், எவ்வளவு தப்பிச்சு போக முடியாது. தெரிஞ்சுச்சா? நீர் தப்பிச்சுட்டு போனா என்ன நடக்கும்னு பாத்துக்கங்க என்று முதல் நாள் வன்முறையாய் அடித்து உதைத்த வீரநாச்சி அடிபட்ட கோழியை போல் நிற்கும் அந்த பெண்ணை பார்த்து பேசிய மாத்திரத்தில் அந்த சொற்களிலேயே இருக்கிற வன்முறை தாங்காமல் மயங்கி கீழே விழுகிறாள் அந்த பெண் என்று அந்த கதை முடிகிறது. நண்பர்களே, நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த கதைக்கு ஜெயந்தன் வைத்த தலைப்பு சம்மதங்கள். எப்படி சம்மதம்? எதிர்த்து லாரியில் போய் ஒருவர் விழுந்திருக்கிறாள், எதிர்த்து ஒருவர் ஓடி இருக்கிறாள், அவள் ஓடுவதை எதிர்த்து ஒருவர் போராடி இருக்கிறாள். எல்லா புறங்களும் எதிர்ப்பின் குரலாகவும் எதிர்ப்பின் செயலாகவும் இருக்கிற ஒரு கதைக்கு நீங்கள் ஏன் சார் சம்மதங்கள் என்று பெயர் வைத்தேன் என்று கேட்டபோது அவர் குனிந்து கொண்டு சிரித்தபடி மீசையை முடித்தபடி சொன்னார், எல்லா எதிர்ப்பும் எல்லா கசப்பும் எல்லா அழுக்கும் நம் சம்மதத்தோடு நடக்கிறதுன்னு சொன்னார். அதனால் அதற்கு சம்மதங்கள் என்று பெயர் வைத்தார். அதற்கு பிறகு பல ஆண்டுகள் நான் அவரை சந்திக்கவில்லை. அவர் ஓய்வு பெற்ற மணப்பாறையில் இருந்தார். மணவை தமிழ் சங்கத்தின் விழாவுக்கு என்னை அழைத்தார்கள். மீண்டும் அவரை சந்திக்கும் ஒரு நற்பாயரை அன்புக்குரிய நண்பர் சௌமாவும் தமிழ் மணவாளனும் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அப்புறம் ஒரு உடல்நலம் குன்றியிருந்தார். ஒரு ஸ்கார்ப்பை கழுத்துல போட்டுட்டு அந்த ஒரு ஓட்டு பள்ளிக்கூடத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். அவரது பகல் உறவு என்கிற கதையை ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் நான் இப்போது சம்மதங்கள் கதையை சொன்னது போலவே அல்லது அதை விடவும் சிறப்பாக நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் மதுரையில். அந்த அரங்கத்தில் கூட்டத்தில் ஜெயந்தன் இருந்தது எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப பிடித்த பகல் உறவு கதையை நான் சொல்லி முடித்து விட்டு அரங்கை விட்டு வெளியே வந்த கணத்தில் அரங்கின் வாசலில் ஜெயந்தன் நின்று கொண்டிருந்தார். ஆமா, அப்படி ரெண்டு கைகளையும் என்னை நோக்கி நீட்டினார். சீராளன், நீ அவருக்கு பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் அவரது கதையை அவர் விரும்பிய விதமாக நானே பேசியதை விடவும் சிறப்பாக பேசியதை பாராட்டுவதற்காக ஒரு சொல் கூட சொல்லாமல் ரெண்டு கைகளையும் என்னை நோக்கி ஜெயந்தன் நீட்டியது. மகனே வா என்று அழைப்பதாக இருந்தது. நான் நெருங்கி போனேன், கட்டிப்பிடித்துக் கொண்டார். என் கதையை என்னை விட அழகா சொல்றீங்க என்றார். இப்படித்தான் நாம் சாதாரணமாகத்தான் பேசுகிறோம். உரையாடல் எப்போதும் சாதாரணமாகத்தான் இருக்கிறது. ஆனால் உரையாடலுக்கு பின்பு நடக்கிற நிகழ்வுகள் நாம் சாதாரணமாக சொல்கிற சொற்களுக்கு அர்த்தத்தை அதிகப்படுத்தி விடுகிறது. எப்போதும் உணவறிந்து விட்டு மத்தியானம் படுக்கைக்கு போகிற காமராஜர் வைரவனை கூப்பிட்டு அந்த விளக்கை அணைச்சிட்டு போ என்று சொன்னார் என்று சொன்னார்கள். அந்த விளக்கை அணைச்சிட்டு போ என்பது காமராஜர் எப்போதும் சொல்கிற வார்த்தை தான். ஆனால் அந்த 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 அக்டோபர் இரண்டாம் தேதி மதியானம் விளக்கணைச்சிட்டு போ என்று சொன்னதற்கு பிறகு நிகழ்ந்த மரணம் அந்த சொல்லின் பொருளை வேறாக்கி விடுகிறது, முற்றிலும் வேறாக்கி விடுகிறது. நான் கூட்டத்தில் பேச விரும்பினேன், பேச வந்திருந்தேன், அவர் வந்திருந்தார். என் பேச்சை ரெண்டு கைகளையும் நீட்டி பாராட்டி அந்த மனிதர் என்னிடத்தில் சொன்னார், நீங்க பேசுற வரைக்கும் நான் இருக்க மாட்டேன், உடம்பு சுகம் இல்லை, போயிருவேன் என்றார். அதுதான் நான் அவரை இறுதியாக சந்தித்தது. அதுதான் அவர் என்னோடு இறுதியாக பேசிய வார்த்தைகள். உடம்பு சுகமில்லை போயிருவேன் என்று அவர் சொன்னது நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பு வீட்டுக்கு போய்விடுவேன் என்கிற பொருளில் தான் அந்த கணத்தில் நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் அதற்கு பிறகான சில மாதங்களுக்கு பிறகு நிகழ்ந்த அவர் மரணம் அவர் பேசிய சொற்களுக்கு வேறு ஒரு பொருளை, வேறொரு கனத்த பொருளை நமக்கு தருகிறது. நீங்க பேசும்போது நான் இருக்க மாட்டேன், உடம்பு சுகம் இல்லை, போயிருவேன் என்றார். ஆனால் ஜெயந்தன், நான் சொல்கிறேன், உங்கள் விருப்பம் அதுவாக இருக்கலாம், நீங்கள் போக முடியாது. எங்கள் நினைவில், எங்கள் வாசிப்பில், எங்கள் எண்ணத்தில், எங்கள் பிரியத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்.